வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவமும் சில வித்தியாசமான சிறப்பான அதிசயமான செய்திகளுடன். பேளுக்குறிச்சி என்ன ஒரு ஊர், இது நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குது. அங்கே இருக்கிற ஸ்ரீ பழனியப்பர் திருக்கோயில். அங்கே முருகன் நமக்கு எந்த கோலத்தில் காட்சி தருகிறார் என்று பார்த்தோம்னால் வேடர் கோலத்தில். ஏன்னா ராஜா அலங்காரம் பார்த்துருப்பீங்க, ஆண்டியா பார்த்துருப்பீங்க, தண்டபாணியா பார்த்துருப்பீங்க. இங்கு மட்டும் வேடர் கோலத்தில் காட்சி அளிக்கிறார். தமிழகத்தில் வேறு எந்த கோயில்லையும் இந்த மாதிரி வேடர் தரிசனம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் ரொம்ப சிறப்பு. அருணகிரிநாதரால் பாடப்பெற்ற திருத்தலம். இந்த கோயிலில் இன்னொரு சிறப்புன்னு பார்த்தோம்னா, இந்த வேடர் கோல முருகனுக்கு அபிஷேகம் முடிந்த பிறகு அலங்காரம் செய்யும்போது பார்த்தா வியர்வை கொட்டுவது வியப்பு. சிலைக்கு இருந்து முத்து முத்தாக நீர் வெளிவருவது. எத்தனை முறை அபிஷேகம் செய்தாலும் அத்தனை முறையும் இப்படித்தான் வியர்வையாக கொட்டும் என்கிறது எவ்வளோ பெரிய அதிசயம் பாருங்கள். நம்ம ஆளுங்களோட முன்னோர்களின் அனுபவ அறிவு, அது கட்டடக்கலையில் அவங்களுக்கு இருந்த நுணுக்கம், கற்களை சிலையாக வடிப்பதற்கு முன்பு அதை தனியாக பிரித்தெடுக்கும் திறமை, அதில் உயர்ந்த கற்களை சிலையாக வடித்தது என்ன கொஞ்சம் கற்பனையில் நீங்கள் பின்னோக்கி போனீங்கன்னா நம்மளோட முன்னோர்களின் அனுபவ அறிவு ஆச்சரியப்பட வைக்கும். வாழ்க வளமுடன்.